கோவையில் தங்க நகை தொழில் நடக்கும் பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களை அதிகப்படுத்த நடவடிக்கை. கோவையில் தங்க நகை தொழிலாளர்களிடம் அதிகரிக்கும் கொள்ளை சம்பவங்களை தடுக்க அதிக கண்காணிப்பு கேமராக்களை வழங்க coimbatore கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் முன்வந்துள்ளனர். தங்க நகை உற்பத்தி தொழிலில் தமிழகத்தில் kovai நகரம் அதிக முக்கியத்துவம் கொண்ட நகரமாக உள்ளது. கோவையில் நகைகள் தயாரிக்கப்பட்டு கர்நாடகா, கேரளா மற்றும் வடமாநில பகுதிகளுக்கு கோடிக்கணக்கான மதிப்புடைய தங்க நகைகள் தினமும் கொண்டு செல்வது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் இதுபோன்று கொண்டு செல்லும் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து செல்வதும் தற்போது அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் இதுபோன்று தங்க நகை தொழிலாளியிடம் கொள்ளையடித்த நபர்களை போலீசார் பிடித்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்று கொள்ளை சம்பவங்களை தடுக்கும் விதமாகவும் காவல்துறையினருக்கு விசாரணைக்கு பயனளிக்கும் வகையில் தங்க நகை தொழில் அதிகம் நடைபெறும் பகுதிகளில் கண்காணிப்பு கேமராக்களை அதிகப்படுத்தும் விதமாக coimbatore கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கத்தினர் இருபத்தி ஐந்து கண்காணிப்பு கேமராக்களை kovai மாநகர காவல்துறை ஆணையரிடம் வழங்கினர். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்களை வழங்க உள்ளதாகவும் முதற்கட்டமாக செல்வபுரம் காவல் நிலைய எல்லை பகுதிக்கு இருபத்தி ஐந்து கேமராக்களை வழங்கியுள்ளதாக தெரிவித்தனர். இதுகுறித்து coimbatore கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவர் ரகுநாதன் சுப்பையா கூறுகையில்,
என்னுடைய பேர் ரகுநாதன் சுப்பையா, coimbatore கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவராக உள்ளோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்று நம்ம கமிஷனர் அலுவலகத்தில் திரு கமிஷனர் அவர்களை சந்தித்து ஒரு மனு கொடுத்துள்ளோம். என்னென்னு பார்த்தாக்கா, coimbatore வந்து மிக முக்கியமான ஒரு தொழில் நகரம். அந்த தொழில் நகரத்தில் மிக மிக முக்கியமான தொழில் வந்து பார்த்திங்கன்னா தங்க நகை தயாரிப்பு பட்டறைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள் பார்த்திங்கன்னா செல்வபுரம், ஆர்எஸ்புரம், காந்தி பார்க்கு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வந்து தங்க தொழிலில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது காலங்காலமாக பரம்பரையாக போயிட்டுருக்கு. இப்போ ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்க நகை தயாரிப்பாளரான திரு ராஜேந்திரன் அவர்களை தாக்கி இரவு பதினொன்று நாற்பத்தைந்துக்கு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவர்கிட்ட இருந்த தங்கத்தை பறிச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ துரிதமாக நம்ம காவல்துறை செயல்பட்டு இன்ஃபார்மர் கொடுத்தவங்க எல்லாத்தையுமே பிடிச்சிருக்கிறாங்க. மறுபடியும் அது அது சம்மந்தமாக இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. எனவே அதை துரிதப்படுத்தவும் இந்த பற்ற தங்க நகை தயாரிப்புகள் ஏரியா, பட்டறைகள் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 லட்சம் பட்டறை இருக்குங்க டோட்டலாக. ஒரு ரெண்டரை லட்சம் பேர் அதில் ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே இரவு ரோந்து, அதாவது நைட் ரவுண்ட்ஸு எங்கெங்கே டார்க் ஏரியா அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல அதிகமாக கேமரா போட்டும், அதிகமாக லைட்ஸ் போட்டும், ப்ளஸ் இரவு ரோந்துகளை மேம்படுத்த கூறியும் குற்றவாளிகளை பிடிக்க கூறியும் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம். மேற்கொண்டு தெலுங்கு உள்ளூர் விஸ்வகர்மா சமுதாயத்தின் சங்கத்தின் சார்பாகவும் coimbatore கைவினைஞர் தங்க நகை தயாரிப்பாளர் சார்பாகவும் மொத்தமாக ஒரு நூறு சிசிடிவி கேமரா கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதில் முதல் கட்டமாக இருபத்தஞ்சு சிசிடிவி கேமரா நம்ம செல்வபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வழங்குகிறோம். ஏன்னா அதிகமாக நகை தயாரிப்பு பட்டறைகளுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும், பொதுமக்களுக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும். எனவே இன்றைய தினம் திரு உயர் திரு நம்ம கமிஷனர் அவர்களை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். ரெண்டாவது, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் என்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு உடனே காது கொடுத்து கேட்டு அது துரிதமாக செயல்பட்டு மக்கள் பிரச்சனையை தீர்த்து கொடுத்துட்ருக்கிற நம்ம மாண்புமிகு காவல்துறை ஆணையாளர் கமிஷனர் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். தங்க நகை தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாரம்பரியமாக தமிழ்நாடு தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு சில பெரிய முதலாளிகள் ஆரம்பித்து வச்ச வேலைகள் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலு, பெங்கால் எல்லா பக்கத்துலேருந்து வர்றாங்க. பட் ஆனாக்கா எல்லாத்துக்கும் முழுமையான ஐடியா ஐடி வந்து இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் ஐடி ப்ரூஃப் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணிக்கணும். கரெக்டான ஐடி ப்ரூஃபாக அவங்க வழங்கணும் டோட்டலாக. ஏன்னா குறைஞ்சபட்ச கூலின்னு சொல்லி வெளி மாநிலத்துலேருந்து கூட்டிகிட்டு வராங்க சார். அப்போ அவங்கெல்லாம் யார் என்ன அங்கே ஏதாவது தெஃப்ட் பண்ணிவிட்டு இங்கே வந்து வேலை செய்கிறாங்களான்னு தெரியாதுங்க. அப்போது முன்ன பின்ன தெரியாமல் வெறும் சொற்ப கூலிக்கு ஆசைப்பட்டு ஒரு ஃபேக்ட்ரி செட்டப் மாதிரி பண்ணிடுறாங்க. ஸோ அந்த ஐடிஸ் வந்து கரெக்டாக இருக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக தங்க நகை தொழில் சார்ந்து தான் இருக்கோம். விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்த வந்து அதிகமாக இருக்காங்க. அவர் இன்றைக்கி எந்த தாலி செஞ்சாலும் எந்த மதத்துக்கு தாலி செஞ்சாலும் அதை நாங்கள் விஸ்வகர்ம சமுதாய மக்கள் தான் செய்ய முடியுது. இப்போ பெங்காலியில் அவங்க தாலி செய்ய முடி முடியாது, ஃபேன்சி ஐட்டம் மற்ற இது செய்கிறாங்க. ஸோ குறைஞ்சபட்ச கூலி ஆசைப்பட்டு இப்போ தொழிலோட இப்போ விலை ஏறும் பொழுது இன்னும் பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்கு ரொம்ப அடி வாங்குது, ஹோல்சேல் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா தங்க விலை ஏற ஏற திருட்டு பயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பழைய மாதிரி நைட்டு போயிட்டு வர்றதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து எல்லா பிரச்சனையும் சொல்லியிருக்கிறோம் காவல்துறையிட்ட. அவங்களும் இமிடியேட்டாக நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இமிடியேட்டாக ஸ்டெப் எடுத்து நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க. அதனால் ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு உட்பட்ட பகுதிக்கு நாங்கள் இருபத்தஞ்சி கேமரா வழங்கலாம்னு முடிவு பண்ணி முதல் கட்டமாக இன்றைக்கி இருபத்தஞ்சி கேமரா டி டூ, அதாவது செல்வபுரம் காவல்துறைக்கு வழங்குறதுக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம், கன்ஃபர்மேஷன் லெட்டர். ஸோ எங்களால் என்ன சப்போர்ட் முடியுமோ அதுவும் நாங்கள் வந்து இந்த சமுதாயத்துக்கும் காவல்துறைக்கும் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.